ஹை ஃப்ரெண்ட்ஸ், Sivakarthikeyan அவரோட மூணாவது குழந்தைக்கு அவரோட சொந்த ஊரில் காது குத்தி இருக்காரு. அதாவது சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் மூணாவது ஆண் குழந்தை பிறந்தது. ஸோ திருவாரூர்ல உள்ள அவரோட பூர்வீக கிராமமான திருவீழிமிழலையில் அவரோட பையனுக்கு காது குத்தி இருக்காரு. ஸோ அப்போ அவரோட அந்த ஊர் மக்கள் எல்லாமே போட்டோ எடுத்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவரோட மனைவி மற்றும் மூணு குழந்தைங்களோட ஒரு போட்டோ ஷூட்டும் ரீசெண்டாக நடத்தியிருக்காரு. சிவகார்த்திகேயன் அப்பப்போ அவரோட ஃபேமிலியோட போட்டோ ஷூட் பண்றது வழக்கம். ஸோ இப்போ திரும்ப அந்த மாதிரி ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. அதோட போட்டோஸும் சீக்கிரமே வெளியாகும். அண்ட் இப்போதைக்கு சிவகார்த்திகேயன் SK25 படத்தோட ஷூட்டிங்ல தான் பிஸியா இருக்காரு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஷெடியூல் சென்னையில முடிஞ்சு நெக்ஸ்ட் ஷெடியூல் இன்னைக்கோ நாளைக்கோ சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி காலேஜில் நடக்க போகுது. அண்ட் இதுக்கிடையில SK24 படத்தை இயக்க இருந்த டான் இயக்குனர் விலக குட் நைட் படத்தோட இயக்குனர் தான் இப்போ SK24 இயக்க போறாரு. ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் பராசக்தி ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரம்பிக்க போதா இல்ல ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி பேரலா நடிக்க போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா டான் இயக்குனர் இயக்கிறதா இருந்தப்ப SK24உம் பராசக்தியும் பேரலா நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ இயக்குனர் மாறிட்டதால இது கொஞ்சம் தள்ளி போகவும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் பராசக்தி படத்துல ஆல்ரெடி ரவி மோகன் அண்ட் அதர்வாலாம் இருக்கும்போது இப்போ புதுசா உன்னி முகுந்தன் அவர்களும் ஆட் ஆயிருக்காராம். போன வருஷம் கருடன்ல உன்னி முகுந்தன் ஒரு வில்லன் ரோல்ல கலக்கியிருந்தாரு. இந்த வருஷம் அவர் பண்ண மார்க்கோ அப்படின்ற ஆக்ஷன் படம் பயங்கர ஹிட் அடிச்சுது. ஸோ அந்த ஒரு ஹீட்லயே இப்போ பராசக்தி படத்துலயும் ஆன்போர்டு ஆயிருக்காராம். ஸோ பராசக்தி இன்னும் பெரிய மல்டி ஸ்டாரர் படமா மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ பராசக்தியில உன்னி முகுந்தன், ஜெயம் ரவின்னு ரெண்டு வில்லன் போல அதர்வா அவர்களுக்கு பாசிட்டிவான கேரக்டரா இருந்தாலும் சீக்கிரமே இறக்குற மாதிரியான ஒரு கதாபாத்திரமா இருக்கும். இன்னொரு பக்கம் அமரன் மாதிரியே சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த படத்துலயும் சாகுற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுவுமே கிட்டத்தட்ட உண்மை கதையை பேஸ் பண்ண படம்ன்றதால ரியல் ஸ்டோரியில சில ஸ்டூடெண்ட்ஸ் இறந்து போனாங்க. ஸோ ஜஸ்ட் அதர்வாவுக்கு மட்டும் அந்த மாதிரியான ஒரு கேரக்டரா இல்ல எண்டில் சிவகார்த்திகேயன் அவர்களும் இறந்து போவாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோலிவுட் பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.